ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 15, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கடவுளால் நிர்ணயிக்கப்பட்ட கடமைகளை நீங்கள் ஒழுங்காக செய்து நேரத்தை புனிதமாக்கிக் கொள்ள வேண்டும். நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நம் உள்ளுறையும் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் பிரதிபலிப்பாகும். எனவே உங்களுக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சியை வழங்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். கலியுகத்தின் விளைவால் மக்கள் கடினமாக உழைப்பதில்லை. கற்றவரும் கல்லாதோரும் மந்தமானவர்களாகிவிட்டனர். இப்பொழுது மக்கள் சுலபமான வாழ்க்கையையே தேர்ந்தெடுக்க விரும்புகின்றனர். மாணவர்கள் கூட அதிக உழைப்பு போடாமல் தேர்வுகளில் தேர்ச்சி அடைய நினைக்கின்றனர். முயற்சிகள் ஏதும் எடுக்காமலே வேலை கிடைக்க வேண்டும் என்று மக்கள் எண்ணுகின்றனர். வேலை கிடைத்ததும் போதுமான உழைப்பை வழங்காமல் சம்பளத்தை மட்டும் எதிர்பார்க்கின்றனர். இது போன்ற மனோபாவம் நல்லதல்ல. கஷ்டே பலி என்று கூறப்படுகிறது. அதாவது கடினமான உழைப்பு மிகுந்த பலனை தரும். உங்களுக்கு கிடைக்கும் பலன்கள் நீங்கள் போடும் உழைப்புக்கு தகுந்ததாக இருக்கும். கடமை உணர்வோடு இருங்கள். உங்கள் முயற்சிக்கேற்ப நற்பலன்களை பெற செய்யும் கர்மத்திற்கு வணக்கம் செலுத்துங்கள். தஸ்மை நம கர்மனே. உண்மையான உழைப்பை வழங்குங்கள். அறச் செயல்களை செய்து உங்கள் வாழ்வை புனிதமாக்கிக் கொள்ளுங்கள். தெய்வீக அருளமுதம், ஏப்ரல் 15, 2003ஆம் ஆண்டு. நம்பிக்கையுடன் செய்யப்படும் செயல்களில் இருந்துதான் தன்னம்பிக்கை பிறக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.